Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் பிளாக் அண்ட் ஒயிட் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சென்னையில் மழைநீர் வடிகால் பணிகள் அமைச்சர் nehru பதில் சொல்லியிருக்காரு, எல்லாம் தயாராக இருக்கும்னு சொல்லி. மேயர் படகெல்லாம் கொண்டு வந்தாச்சு அப்படின்றாங்க. எல்லாம் தயார்னு ஒரு பக்கம், படகு ஒரு பக்கம். இந்த தயாருன்றது படகு சாப்பாடு அப்படின்ற அந்த அர்த்தத்தில் தான் சொல்கிறாங்களா? இன்னொரு பக்கம் அதிமுக விமர்சனம்லாம் வந்து பருவமழை தொடங்கிருச்சு, இப்போ போய் நீங்கள் வடிகால் பணிகளை மேற்கொள்வீங்களான்னு கேட்குறாங்க. உண்மையிலே ஆயத்தம் ஆயிட்டாங்களா
சில மாதங்களுக்கு முன்பாகவே அமைச்சர் உதயநிதி ஒரு மீட்டிங் போட்டார். இரண்டு மாதங்களுக்குள்ளே தான் இருக்கும் அந்த மீட்டிங்கு. சென்னையில் இருக்கிற எல்லா அமைச்சர்கள் அப்புறம் அதிகாரிகளை ஒன்று கூடி ஒரு மீட்டிங் போட்டு கடுமையாக வார்ன் பண்ணார். இன்னும் நிறைய பணிகள் நீங்கள் செய்யலை, வந்து மழைநீர் வடிகால் பணிகள் தூர்வாரல, அப்புறம் பெரிய கெனால்ஸ் ஓட்டேரி நல்லா, பக்கிங்ஹாம் கெனால், அடையாறு முகத்துவாரம், இதெல்லாம் மணல் தூர்வாரல, என்ன பண்ண போகிறீங்க சொல்லி. இதற்கிடையில் ரோடே இன்னும் போடாமல் இருக்காங்க. பல இடங்களில் கொத்தி போட்டு இன்னும் ரோடு போடாமல் இருக்காங்க. மழை வந்தால் அந்த ரோடு என்ன கதியாகும்னு தெரியல. ஆனால் அமைச்சர் nehru அவர்கள் இன்று பத்திரிகையாளர் சந்தித்து சொல்கிறார், நாங்கள் எல்லாத்துக்கும் தயாராகிறோம். எல்லாத்துக்கும் தயாராக இருக்கிறது முக்கியம் இல்லை. நீங்கள் பேட்டி இப்படி தான் ஒவ்வொரு முறையும் சொல்கிறீங்க. ஆனால் மக்கள் படுகிற அவதி யார்கிட்ட போய் சொல்கிறது? நீங்கள் வந்து தண்ணி வந்த பிறகு பால் பாக்கெட் கொடுக்குறோம், பிரெட்டு கொடுக்குறோம், படகில் போய் மீட்டோம் என்பதை விட நீங்கள் பருவமழை தொடங்குவதற்கு முன்பாக இரண்டு மாதங்களுக்கு முன்பாக இந்த பணி முடித்து விட்டு நீங்கள் சூப்பர்வைஸ் பண்ணியிருக்கணும். ஒன்றும் வேண்டாம். நான் அண்ணா நகரில் தினந்தோறும் வருகிறேன். திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷனில் அந்த பகுதியில் போட்ட சாலை இப்போ இந்த வருடத்தில் ஜனவரியிலிருந்து இப்போ செப்டம்பர் அக்டோபருக்குள்ள மூன்று முறை போட்டிருக்கிறார்கள். மூணு முறையும் பள்ளமாக இருக்குது. போட்ட ஒரே மாதத்தில் பள்ளம். நான் இது ஒரு நான் என்னுடைய வர வழியில் சொல்கிறேன், ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் என்ற ரீதியில் சாலை எங்கே பார்த்தாலும் குண்டு குழிகளாக இருக்கிறது. அந்த அந்த ரோடே வந்து சாபம் விட்ட ரோடு மாதிரி இருக்குது. ஒரு வருஷத்தில் மூணு முறை ரோடு போடுறீங்க, குண்டும் குழியுமா இருக்குது. இது வந்து சென்னையில் ஒரு இடம், இந்த மாதிரி பல இடங்கள் வந்து இருக்கலாம். ஸோ நீங்கள் எதுக்கு தயாராகிறீர்கள்? ஒரு ரோடு போட்டால் ஒரு ஒரு வருஷம் கூட வராமல் மூன்று மாதத்தில் திரும்ப திரும்ப ரோடு போட்டால் என்ன அர்த்தம்? அப்போ என்ன பேட்ச் ஒர்க் பார்க்குறீங்க, என்ன ரோடு ஒர்க் பார்க்குறீங்க? அதனால் மழை பெய்தால் தண்ணி தேங்கினால் ஏற்கனவே மெட்ரோ ரயில் வந்து அங்கங்கே மூணு வழித்தடங்களில் வந்து வேலை செய்து கொண்டிருக்கார்கள். அந்த தண்ணி வேறு வெளியேற்றணும், அப்புறம் மழைநீர் வடிகால் தண்ணி வெளியேற்றணும். என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரில. ஒவ்வொரு முறையும் பேட்டி சவால் தயார் இதுதான் இருக்கும். ஆனால் மக்கள் கஷ்டப்பட போது நன்றாக தெரிகிறது.
சார்? இதையெல்லாம் வைத்து தான் விஜய் இன்னைக்கு முதல் முறையாக தொண்டர்களுக்கு கடிதம் அப்படின்னு எழுதியிருக்கிறாரு.
அந்த கடிதத்தில் அவர் சொல்லியிருக்கிறது என்னென்னா, அரசியல்னா என்னன்னு தெரியுமா, மாநாடுனா என்னன்னு தெரியுமா அப்படின்னு எங்களை நோக்கி கேள்விகளை வீசுகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நாங்கள் இந்த மாநாட்டின் மூலயமா பதில் சொல்லுவோம். மக்களுக்கு வந்து அடிப்படை தேவைகள் இன்னமும் நிறைவேறலை அப்படின்னு இதை வச்சு தான் சொல்லியிருக்காரான்னு தெரியல, அதை நாங்கள் நிரந்தரமாக சரிப்படுத்துவோம் அப்படின்னு இருக்கிறாரு. ரொம்ப சீரியஸாக பேசியிருக்கிறாரு அப்படின்றத எடுத்துக்க முடியுது இந்த அறிக்கையில். ஆனால் இன்னொரு பக்கம் அந்த அறிக்கையின் கீழே மாநாடு அக்டோபர் இருபத்தி ஏழு, இன்றைக்கி அக்டோபர் நாலு தேதி. அந்த மாநாட்டுக்கான பொறுப்பு யார் அப்படின்ற பேர் பட்டியல் வந்து விரைவில் அறிவிக்கப்படும் இருக்கார். சட்டமன்ற தொகுதிக்கான பொறுப்பாளர்களும் விரைவில் அறிவிக்கப்படும்ன்றாங்க. ஏறத்தாழ இன்னும் ஒரு இருபத்தி ரெண்டு நாள் இருபத்தோரு நாளில் கூட இந்த பேரெல்லாம் அறிவித்து அவங்க அந்த பணிகளை முழுமையாக முழு வீச்சில் அப்படி செய்திட முடியுமா?
அதாவது முந்தைய கேள்விக்கு அமைச்சர் நேரு சொன்ன பதிலுக்கு ஒரு அந்த பேராப், ரெண்டாவது பேராப் அழகாக சொல்கிறார். தமிழ்நாடு மக்களுக்காக நாம் உழைக்க வேண்டும், இன்னமும் முழுமை பெறாத அவர்களுக்கான அடிப்படை தேவைகளை நிரந்தரமாக பூர்த்தி செய்ய வேண்டும், அதை அரசியல் ரீதியாக சட்டப்பூர்வமாக உறுதியாக நிறைவேற்ற காட்டிட வேண்டுங்கிறார். உண்மையிலே இப்போது சென்னையில் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஆறிலிருந்து இன்று வரை எந்த சாலைகளிலும் நிம்மதியாக பயணித்தது கிடையாது. திமுக ஆட்சியில் ஒரு நல்ல திட்டம் தான், பத்து மேம்பாலம் தொண்ணூற்றி ஆறு டு ரெண்டாயிரத்தி ஒன்று, அதன் பிறகு மெட்ரோ ரயில் திட்டம், அதன் பிறகு கட்டப்படாத அந்த ஆட்சிகள் வந்து ரெண்டு பக்கம் விடப்பட்ட பால திட்டங்கள், திரும்ப வந்து metro rail phase one phase two, இப்படியே இருந்தால் சென்னை ரோட்டில் எந்த ரோட்டில் நீங்கள் ட்ராவல் பண்ண போகிறீங்க? இப்போ இதற்கிடையில் நீங்கள் டிஎம்எஸ்லேருந்து சைதாப்பேட்டை வரைக்கும் உயர்மட்ட மேம்பாலம் பணி தொடங்க போகிறது. அப்போது எந்த இடத்திலும் மக்கள் இயல்பாக பயணிக்க முடியவில்லை. இது ஒரு கொடுமை. ரெண்டாவது, அவர் வந்து அழகாக சொல்லியிருக்கார், எல்லாரும் எங்களை பார்த்து கேலி பண்ணுறாங்க. மூணு பக்க அறிக்கையில், அதாவது ஒரு சினிமா வாசனை மாதிரி தான், உனக்கு அது என்ன தெரியுமா இது என்ன தெரியுமான்னு, அரசியல்னா என்ன மாநாடுனா என்ன, நாங்கள் காட்டுறோம், நடத்தி காட்டுறோம், நான் ரொம்ப சீரியஸாக இருக்கேன், ஆனால் எல்லாரும் என்னை கேலி பண்ணுறீங்க, கேலி பண்ணுறவர்களுக்கு நான் ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுப்பேன் அப்படிங்கிறாரு. நீங்கள் அந்த உண்மையிலே ஒரு சீரியஸாக இருப்பது நமக்கு தெரியுது. ஏன் கேலி பண்ணுறாங்கன்னா, இப்போ நீங்கள் அடுத்த அதே கேள்வி ஒரு கேள்வி கேட்டீங்க, இந்த மாநாட்டு பணிகளுக்கு யாரெல்லாம் பொறுப்பு, சட்டமன்ற பொறுப்பாளர்கள் மற்றும் தொகுதி பொறுப்பாளர்கள் விரைவில் அறிவிக்க போகிறேன். நீங்கள் மாநாடு அறிவித்தாகிவிட்டது, உங்களுக்கு கூட்டிட்டு வரோம், ஒவ்வொரு சட்டமன்ற பொறுப்பாளர் நகர செயலாளர் தான் வரப்போகிறான். அந்த பெயர்களை அறிவித்தால் என்ன பிரச்சனை? ஒருவேளை மாநாட்டு பணிகளுக்கு ஒரு குழு தலைவர், துணைத் தலைவர், செயலாளர், ஒருங்கிணைப்பாளர் ஒரு பத்து பேர் அறிவித்தால் மீதி இருக்கிற பத்து பேர் கோச்சிக்கிட்டு வெளியே போக போகிறானா? ஏன் நான் உழைக்கலையா, என் பேர் ஏன் நீங்கள் கொடுக்கல, என் பேர் ஏன் அறிவிக்கலைன்னு யாராவது கேட்டால் எப்படி சமாளிப்பது என்று பயப்படுகிறார்கள். அதாவது இந்த கட்சியில் தலைவர் விஜய், பொதுச் செயலாளர் பாண்டிச்சேரி ஆனந்த், இந்த இரண்டு பேரை தவிர மீதி இருக்கிற நபர்கள் ஒருவர் பெயர் கூட நமக்கு தெரியல. எங்க பார்த்தாலும் பாண்டிச்சேரி ஆனந்த், மாநாட்டுக்கு மனுவா பாண்டிச்சேரி ஆனந்த், மாநாட்டுக்கு கால்கோள் விழாவா அடிக்கல்லா பாண்டிச்சேரி ஆனந்த். இந்த ஒரு படத்தில் ஒரு கோயிலில் ஒரு முன்னாடி ஒருத்தர் பின்னாடி ஐயர் வருவார், இப்படி சொல்லிட்டே போவார், ஒரே ஒரு குருக்கள் வரார், ஒரே ஒரு குருக்கள் வரார், வழி விடுங்கோ வழி விடுங்கோன்னு மாதிரி அங்கே கூட இவ்வளோ பேர் இருக்காங்க. அந்த விழுப்புரம் அடிக்கல் நாட்டு விழாவில் முதல் நாளுக்கே இன்றைக்கி டிஃபனு, வடை, பஜ்ஜி, போண்டா, பொங்கல் எல்லாம் போட்டு இவ்வளோ பேர் பரிமாறி இருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், அந்த குழுவினுடைய தலைவராக மாநாட்டு ஒருங்கிணைப்பாளராக அந்த மாவட்டம் விழுப்புரம் இல்லை கள்ளக்குறிச்சி, கடலூர், சிதம்பரம் ஏதோ ஒரு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் நியமிக்கிறேன். இவர் தலைமையில் இவரெல்லாம் இருப்பார்கள். ஒரு பத்து பேரை போட்டிங்கன்னா உற்சாகமாக வேலை செய்வாங்க. இங்கே இன்று அரசியலில் வர்றதே பெயருக்கும் அங்கீகாரத்துக்கும் தான். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வண்டி போட்டுன்னு அது இன்னைக்கு காலையில் பார்த்த காட்சி இருக்குல்ல, ஆண்கள் வந்தால் பரவாயில்ல, பெண்கள் வந்திருக்கிறார்கள். விஜயோடைய ரசிகர்கள் முதல் நாள் இரவு விழுப்புரத்தில் வந்து ஹோட்டலில் லாட்ஜ் எடுத்து தங்கிட்டு காலையில் அங்கே வராங்க. அப்போது ஒரு கிரகப்பிரவேச நிகழ்ச்சி மாதிரி மாநாட்டுக்கு கால்கோள் விழா பூஜை பண்ணுறாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு இத்தனை பெண்கள் வருகிறார்கள் என்றால் உங்கள் கட்சிக்கு ஒரு பெரிய வாரியான ஆதரவு இருக்கிறது. அந்த ஆதரவை திரட்டுவதற்கு, உற்சாகமாக வேலை செய்வதற்கு, ஒரு பெயர் பட்டியலை சொல்வதற்கு ஏன் தயக்கம்? அப்போ என்னென்னா, சொன்ன மாதிரி ஒரு இருபது பேர் போட்டால் மீதி இருபது பேர் கோச்சிப்பாங்க. அதான் பிரச்சனை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
மதுரை எய்ம்ஸு அது இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயமா தான் இருக்குது. ஆனால் இப்போ அந்த மதுரை எய்ம்ஸுக்கு அடிக்கல் நாட்டினது யாருன்றது பிரச்சனை. மதுரை எய்ம்ஸே வரலன்றது இன்னும் பிரச்சனையாக இருந்துட்டு இருக்குது. ஆனால் அதில் அடிக்கல் நாட்டினது யாருன்ற பிரச்சனை இப்போ பெருசாக வெடிச்சிருக்குது. முன்னாள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் அன்புமணி வந்து நான் மத்திய அமைச்சராக இருக்கும்போதே இரண்டாயிரத்தி ஒன்பதில் அடிக்கல் நாட்டப்பட்டது அப்படின்றாரு. சீமானும் அந்த கேள்வியை கேட்குறாரு. காங்கிரஸ் நீங்கள் கூட்டணி இருந்தீங்க, மத்தியில் அங்கம் வகித்தீங்க, திமுக அப்போ இங்கே ஆட்சியில் இருந்துச்சு, அன்புமணி தான் அடிக்கல் நாட்டினார், ஏன் மதுரை எய்ம்ஸ் வரலன்னு இவர் கேள்வி கேட்குறாரு. இந்த மதுரை எய்ம்ஸ் அடிக்கல் நாட்டப்பட்டது ஏன் அப்படி அவ்வளோ தூரம் சர்ச்சையாகிறதுக்கு காரணம் என்ன? யார் அடிக்கல் நாட்டினாங்கன்னு?
ஒரு ஊரில் ஒரு சுளவடை இருக்கும். ஆடு இன்னும் ஆடாவே இருக்குது, அப்பன் தலைக்கறி எனக்கு தான் கேட்டான்னு ஒரு பேசுவாங்க. அதாவது ஆடு இன்னும் வெட்டவே இல்லை, பிரியாணிக்கு இன்னும் ரெடி ஆகலை, ஆனால் தலைக்கறி எனக்கு அப்படின்னு அப்பா வந்து சொல்லிட்டு போவார். செஞ்சீங்கன்னா ஆடு செஞ்சால் எனக்கு தலைக்கறி, இன்னும் ஆடு வெட்டவே இல்லையே. அந்த மாதிரி மதுரை எய்ம்ஸ் கல்லூரி இன்னும் கட்டப்படவே இல்லை. கட்டுமானத்திற்கு நிதி இன்னும் ஒதுக்கலை, ஒதுக்குன்னு தான் அறிவித்தார்கள். இன்று வரை அதனுடைய பணிகள் என்ன நிலையில் இருக்குன்னு நமக்கு தெரியும். உதயநிதி வந்து செங்கல் வைத்துக்கொண்டு பிரச்சாரம் செய்து எம்எல்ஏ ஆகி அமைச்சராகி துணை முதலமைச்சராகி விட்டார். அவருடைய மூன்றாண்டு காலத்தில் அவர் பிரச்சாரம் செய்தது போக இப்படி படிப்படியாக அவர் வளர்ச்சி பெற்று விட்டார். ஆனால் எய்ம்ஸ் வளர்ச்சியே பெறவில்லை. எய்ம்ஸை பார்க்காத ஒரு பேட்சு மதுரையில் படித்து வெளியே வரப்போகுது, ராமநாதபுரத்தில் படித்து வெளியே வரப்போகுது. அப்போது இந்த பேட்சு ரெண்டு ராமநாதபுரத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த கொடுமையில் நேத்தி சீமான் அவர்கள் ஒரு பேசுகிறார். இது வந்து எய்ம்ஸ் எங்கே வந்தது, அடிக்கல் நாட்டியது யார்? திமுகவும் காங்கிரஸ் கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் கூட்டணியாக இருந்த போது என்ற ரீதியில் பேசுகிறார். மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் மதுரையில் எய்ம்ஸ்க்கு அடிக்கல் நாட்டப்பட்டதாக சீமான் பேசுகிறார். என்ன கொடுமைன்னா, இது எப்படி சொன்னார்ன்றது தெரியல. இதெல்லாம் பார்த்து அப்புறம் நம்ம போய் தேடி தேடி பார்க்கும்போது அன்புமணியும் பேசியிருக்கிறார். இந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு நான் தான் அடிக்கல் நாட்டியிருக்கிறேன் என்று பேசி அன்புமணியுடைய காணொலியை சீமான் கிட்ட யாரோ கொண்டு போய் காமிச்சிருக்காங்க. ஆஹா, மதுரையில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பிரதமர் மோடி அவர்கள் அடிக்கல் நாட்டவில்லை, இதற்கு முன்பாக பத்தாண்டுகளுக்கு முன்பாக ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அன்புமணி அடிக்கல் நாட்டியிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு மேல் அதுக்கு நிலமும் ஒதுக்கலை, இடமும் ஒதுக்கலை, பணமும் ஒதுக்கலை. அப்போது யார் மீது குற்றம் சாட்டலாம்? பாஜக மீது அல்ல, திமுக காங்கிரஸ் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி மீது. நல்ல வாய்ப்புன்னு அடிக்கிறார். ஆனால் கொடுமை என்னன்னா, இது ஏன் பேசினார்னு எனக்கு தெரியல. அன்புமணி சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தது ஐந்து வருடம் தான். ரெண்டாயிரத்தி நான்குலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது ஐந்து வருடம். அதாவது அதன் பிறகு ஆட்சி திமுக, அந்த திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த எண்டு. இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இவர் அடிக்கல் நாட்டதாக சொல்லப்பட்ட நிகழ்ச்சி என்னன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பது பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனை மற்றும் ராஜாஜி அரசு மருத்துவக் கல்லூரி தரம் உயர்த்துகிற பிரதான் மந்திரி சிஸ்தய சுரக்ஷா யோஜனா என்ற திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டிய நிகழ்ச்சி. இதுதான் மதுரையில் நடைபெற்ற நிகழ்ச்சி. இது எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அல்ல. இது எப்போ மருத்துவமனை அறிவிக்கிறாங்க? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு பட்ஜெட்டில் யார் அறிவிக்கிறா? பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு நிதியமைச்சராகிற அருண் ஜேட்லி அறிவிக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறு பட்ஜெட்டில் அறிவிக்கிறார். அதற்காக அதிமுக ஆட்சியில் ஐந்து இடங்கள் தேர்வு செய்யப்படுகிறது. இது என்னன்னா, இந்த ஐந்து இடத்தில் அவங்க வந்து சொல்றது மதுரை, அவங்க சொல்கிறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டே மதுரை, ஏன்னா ஏர்போர்ட்டு ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கணும். ஆனால் அதிமுகவில் என்ன பண்ணாங்கன்னா வேறு சில இடங்களை கொடுத்தார்கள். அது வந்து எப்படின்னா, செங்கிப்பட்டி, பெருந்துறை, அப்புறம் செங்கல்பட்டு, இப்படி உள்ளிட்ட ஒரு சில இடங்களை கொடுக்கிறார்கள். இந்த இடத்துல நிராகரித்து விட்டு மதுரை தான் வேணுங்கிறாங்க. அதன் பிறகு ஜெயலலிதா இறப்பதற்கு சில மாதங்களுக்கு முன்பாக அந்த ஆட்சி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் திரும்ப வந்த பிறகு அந்த பதினைந்து எண்டில் இல்லை பதினாறு பிகினிங்கில் அந்த ஆட்சி ஜனவரி மாதம் தேர்தலுக்கு முன்பாக மதுரை தோப்பூரில் இடம் தேர்வு செய்யப்பட்டு அறிவிக்கப்படுகிறது. நான் கேட்குறேன், அன்புமணி அடிக்கல் நாட்டியதாக பேசுகிறாரு, எப்படி பேச முடியும்?
பிரதமர் எப்படி அடிக்கல் நாட்டினார்? அடிக்கல் நாட்டினதுக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்தாங்களா? அப்படி
பிரதமர் மோடி தான் அடிக்கல் நாட்டியிருக்கிறார். ஆனால் என்ன கொடுமைன்னா, இவர் அடிக்கல் நாட்டியதாக இவர் அறிவிக்கிறார். எப்படின்னா, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியில் இருந்து, காங்கிரஸ் திமுக கூட்டணியிலிருந்து எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி கொண்டு வருவதாக இருந்திருந்தால் எங்கே கொண்டு வந்திருப்பாங்க? சேலம்.
விழுப்புரம் இல்லை வேலூர். ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சாதனையாக வன்னியர் பெருமக்கள் கொண்டாடுகிற அந்த சூழ்நிலையை கொண்டு வந்திருப்பார்கள். சேலம், விழுப்புரம், கடலூர், செங்கல்பட்டு, வேலூர் இந்த மாவட்டத்தில் கொண்டு வந்தால் தான் அவர் வந்து அவர் அடிக்கல் நாட்டியிருக்க முடியும். மதுரை தோப்பூரில் இவர் எப்படி அடிக்கல் நாட்டியிருப்பார்? பிரதமர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அடிக்கல் நாட்டிய போது இவர் என்னைக்கா சொன்னாரா? அதாவது கொடுமை என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் சீமான் ஒரு தமாஷ் நாடகம்னா அன்புமணி அதை விட தமாஷ் நாடகம். இந்த மதுரை எய்ம்ஸில் இவர்கள் இரண்டு பேரும் பேசுகிற பேச்சு உண்மையிலே அரசியல் ரீதியாக ஒரு காமெடி ஷோ மாதிரி பார்க்கப்படுகிறது. குறைந்தபட்சம் அந்த நிகழ்ச்சியில் இன்னொரு கொடுமை என்னென்னா, ரெண்டாயிரத்தி அந்த ஒன்பது நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா இவர் அடிக்கல் நாட்டிலாக சொல்லப்பட்ட அந்த நிகழ்ச்சியில் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் இருப்பார். அன்புமணி பக்கத்தில் இங்கே அமைச்சர் தமிழரசி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய எம்பி மோகன், அப்புறம் எம்ஆர்கே இவங்களாம் இருப்பாங்க. இந்த நிகழ்ச்சி வந்து எம்ஆர்கே பன்னீர்செல்வம் திமுக ஆட்சி காலத்தில் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார். அவர் அமைச்சராக இருக்கும்போது அடிக்கல் நாட்டியிருந்தால் அதற்கு பிறகு ரெண்டு வருடம் திமுக ஆட்சியில் இருந்தது. ஏன் இடம் ஒதுக்கலன்னு திமுக நெருக்கடி வரும். ஸோ நீங்கள் திட்டம் போட்டு திசை திருப்புகிற உங்கள் நாடகம், சீமானின் நாடகம். நீங்கள் எம்ஆர்கே பக்கத்தில் இருக்கார், அன்புமணி பக்கத்தில் இருக்கார், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறது. சரி, ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் திமுக ஏன் இடம் ஒதுக்கலைன்னு நீங்கள் கேள்வி கேட்பீங்க. ஆனால் அந்த நேரத்தில் நடந்த நிகழ்ச்சி என்பது வேறு. அதற்கான ஆவணங்களே இருக்குது. என்ன ஆவணம்? அது ராஜ்யசபாவில் வந்து கொஸ்டின்களே கேட்குறாங்க. எப்போ? ரெண்டாயிரத்தி பதினாறில் திருச்சி சிவா கேள்வி எழுப்புகிறார். என்னென்னா, will the minister of health and family welfare please to to state ஒரு சொல்கிறார், the number of AIIMS like institution set up under the Pradhan Mantri Swasthya Suraksha Yojana details. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, whether there are any new proposed AIIMS like institutions which are going to be set up particularly Tamil Nadu, if so details thereof. Answer சொல்கிறாரு யார்? Minister of health and family welfare Jagat Prakash Nadda, J P Nadda பதில் சொல்கிறாரு. அந்த அந்த பதில் தான் வந்திருக்கு. எப்போ? ரெண்டாயிரத்தி பதினாறில் மதுரையில் தோப்பூர்லன்னு. அப்போது எப்படி இந்த பட்ஜெட்டில் அறிவிக்கும் போது இந்த பதினாறில் அறிவிக்கிற திட்டத்துக்கு அன்புமணி ரெண்டாயிரத்தி ஒன்பதில் எப்படி அடிக்கல் நாட்டியிருப்பார்?
சரி, ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அன்புமணி அடிக்கல் நாட்டினார் அப்படின்றது அன்புமணி சொன்னாலும் சீமான் இன்னைக்கு சொன்னாலும் தேர்தல் பிரச்சாரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தோரு தேர்தலில் பிரதானமாக பேசப்பட்ட விஷயமா தானே ஒரு செங்கல்ல தூக்கிட்டு உதயநிதி போனது தானே சொல்கிறீங்க. அப்போ அந்த நேரத்திலேயே தேர்தல் விவாதத்திலேயே அது பெரிய பிரச்சனையாக்கியிருக்கலாம், பிரச்சாரத்தில் பெருசாக எடுபட்டிருக்குமே அது.
அதுதான் சொல்கிறேன்,
இல்லை, அதுக்கடுத்து நடந்த மக்களவை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேர்தலையும் அது பெருசாக கொண்டு போயிருக்கலாமே.
அதுதான் சொல்கிறேன். இவங்களுக்கு வந்து இந்த ஆவணம் எங்கே கிடைச்சது? அன்புமணி பேசின ஒரு டாக்குமெண்ட் இருக்குது. அந்த டாக்குமெண்ட்டில் அவர் இப்படி எக்கச்சக்கமாக பேசி மாட்டிக்கிட்டார். அதுதான் கொடுமையாக இருக்குது. அதாவது ஏன் இப்படி பேசினார் தெரியல. இந்த பேச்சு ஒருவேளை உண்மையாக இருந்து அவர் எப்போ பழைய பேச்சா என்னன்னு தெரில. என்ன அந்த பேச்சு பார்த்தீங்கன்னா, அதுவும் நான் ஒரு சும்மா லைட்டாக ஒரு லைன் போடுறேன், நீங்கள் அது அது கூட சேர்க்கலாம்.
அப்பவே இந்த எய்ம்ஸுக்கு நான் தான் அடிக்கல் நாட்டினேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அப்பொழுது நான் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த நேரத்தில் நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் முதல் தவணையாக முதலீடு செய்து இருநூறு ஏக்கர் நிலப்பரப்பு அதற்கு அடிக்கல் நாட்டியவன் இந்த anbumaniramdoss.
இதுதான் கொடுமை. இதை நம்பி சீமான் பேசியிருந்தால் அதை விட கொடுமை.
எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு வச்சது யாரு? காங்கிரஸ், திமுக, பாமக எல்லாம் கூட்டணியில் இருக்கும்போது அந்த அப்ப மந்திரி சபையில இருந்த மருத்துவத்துறை அமைச்சர் அந்த எங்க ஐயா அன்புமணி வச்சது அந்த கல்லு. எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டின பெருமகன் அவர்தான்.
இப்படி திமுக காங்கிரஸ் பாமக கூட்டணியில் இது நடந்திருந்தால் நீங்கள் ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நீங்கள் வந்து கேள்வி கேட்கல? அப்போவே நீங்கள் உதயநிதி விமர்சனத்தை நீங்கள் அடித்து ஒழித்திருக்கலாமே. நீங்கள் தான் உங்கள் ஆட்சி காலத்தில், உங்கள் கூட்டணி ஆட்சி காலத்தில் மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போது தான் அடிக்கல் நாட்டினீங்க. அப்போ திமுக ஆட்சி இடம் ஒதுக்காமல் நிலம் ஒதுக்காமல் ஏமாற்றியது திமுக அப்படின்னு பேசியிருக்கலாமே. அதுக்கு வாய்ப்பு இல்லை. அதான் சொல்கிறேன், இவங்க ரெண்டு பேர் நடத்துகிற இந்த தமாஷ் நாடகம் பாவம் ரெண்டு பேருமே சிக்கி சின்னாபண்ணமாகி கொண்டிருக்கிறாங்க.
இப்போ சீமான் கட்சியிலேருந்து நிர்வாகிகள் போகிறாங்க அப்படின்றதும் கேள்வி கேட்டிருக்காங்க. அதற்கு சீமான் வந்து அது என்னுடைய கட்சி பிரச்சனை, என்னுடைய பிரச்சனை, அது இதில் நாட்டு மக்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அதை விட இந்த நிர்வாகி ஐந்து கோடி ரூபாய் வசூல் செய்திருக்கிறார், அதை ஏன் வாயால் சொல்லணுமா? என்ன என்னுடைய முகத்துக்காக அது வழக்கு கொடுக்காம இருந்திருக்கிறாங்க அப்படின்றாங்க. ஐந்து கோடி ரூபாய் கட்சி பேரை சொல்லி வசூல் செய்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது மக்கள்கிட்ட தானே வசூல் பண்ணியிருப்பாங்க. அந்த அளவுக்கு அதோ நாம் தமிழருக்காக நிதி கொடுக்கக்கூடிய தாராளமாக இருக்கிறாங்களா?
இல்லை, இப்போ இந்த அஞ்சு கோடி ரூபாய் யார் வசூலித்தார்கள்? அதாவது சமீபத்தில் வெளியேறியவர்கள் ரெண்டு பேர்.
இல்லை, அது என்ன காரணம்னா அஞ்சு கோடி ரூபாய் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, அந்த நிர்வாகி வந்து இந்த தாலியெல்லாம் அடமானம் வைத்து தான் கட்சியை நடத்தியிருக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதை கேட்ட உடனே அந்த தாலியை வச்சவர் யாரை கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஐந்து கோடி ரூபாயை இவர் சொல்றாரு.
இல்லை, நான் பார்த்தேன், அந்த பேட்டியை பார்த்தேன். தாலியை அடகு வைத்தவர்களை கூட்டிகிட்டு வாங்கன்றாங்க. நான் அதை கூட விட்டுறேன். அதெல்லாம் ஏன் சொல்லணும் சொல்லக்கூடாதுன்னெல்லாம் அது வந்து கணக்கில் வைப்பதா வைக்க வேண்டாமான்றது அடுத்த கட்டம். ஆனால் அதை விட முக்கியமானது, ஐந்து கோடி ரூபாய் வசூலித்தார் என்று சீமான் சொல்கிறார். அது என் வாயால் சொல்லணுமாங்கிறார். சரி, உங்கள் பெயரை பயன்படுத்தி உங்கள் கட்சியை பயன்படுத்தி ஐந்து கோடி ரூபாய் வசூலித்து யாரை ஏமாற்றினார்? உங்களையா அல்லது அந்த வசூலித்த பணம் கொடுத்த நபர்களை ஏமாற்றினாரா? வெளியிடணுமா வேண்டாமா? ஒரு அரசியல் கட்சிக்கு நேர்மை, நாணயம், நன்னடத்தை முக்கியமா இல்லையா? அப்படி இருக்கும்போது உங்கள் பெயரை சொல்லி ஐந்து கோடி ரூபாய் வசூலித்த குற்றத்தை நீங்கள் நீங்கள் இங்கே பத்திரிகையாளர் மன்றத்தில் சொல்கிறீங்க, அதை என் வாயால் சொல்லவான்னு சொல்லி சொல்லிட்டீங்களே. சொல்ல வேண்டியதான. மோசடி செய்தார் கிருஷ்ணகிரி மாவட்ட பொறுப்பாளரா அல்லது விழுப்புரம் மாவட்ட பொறுப்பாளரா, யார் மோசடி செய்தார் சொல்லிட்டு போங்க. அப்போ என்ன நோக்கம்? நீங்கள் அவங்க எப்படி குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னு நமக்கு தெரியல. இவர் அதை விட கொடுமையான குற்றச்சாட்டு வைக்கிறார், என் கட்சியில் ஊழல் செய்தார். சரி, உங்கள் கட்சியில் ஊழல் செய்தவர்களை நீங்களே நீக்கியிருக்கணும். அவர் தான் ராஜினாமா பண்றார்.
நான் கேட்குறேன், நான் நான் உங்கள் நிறுவனத்தில் வேலை பார்க்குறேன், உங்களுக்கு தெரியாமல் நான் பணம் கையாடல் செய்கிறேன் அல்லது மோசடி செய்கிறேன், நீங்கள் தானே என்னை வேலையை விட்டு தூக்கணும். இவர் வந்து நீக்கி வைக்கப்படுகிறார், ஊழல் செய்து விட்டார்னு அவரில் ராஜினாமா வச்சு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. அது வரையும் நீங்கள் வேடிக்கை பார்க்குறீங்க. அப்போ உங்கள் கட்சியில் நடப்பதே உங்களுக்கு தெரியல. இந்த லட்சணத்தில் நாட்டை நிர்வகிக்கிறேன் என்று சொல்கிறீர்கள். ஒரு நாள் என்கிட்ட கொடுங்க, ஒரே ஒரு நாள் கொடுங்க அப்படிங்கிறீங்க. இப்போது உங்களுக்கு தெரியாமல் கட்சியில் என்ன நடக்கிறது என்பதை யார் சொல்கிறார்கள்? அவர்களே சொல்கிறார்களா? அல்லது நீங்கள் போகிற போக்கில் அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டோட வலிமையான குற்றச்சாட்டு வைத்தால் அவர்கள் அடங்கி விடுவார்கள். நிச்சயமாக கட்சி வசூல் பண்ணி தான் நடத்தியிருப்பாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. இப்போது பதிலுக்கு அவர்கள் நடத்தி கொடுத்த பணத்துக்கு ஆதாரம் வைத்திருந்தால் இப்போ சீமான் எக்கச்சக்கமாக சிக்க போகிறார். இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக உங்கள் கட்சியில் வெளியேறுகிற நபர்களை கடுமையாக விமர்சிக்கிறீர்கள். அவர்கள் வீடியோ, ஃபோட்டோ, வாய்ஸ் ரெக்கார்டிங் ஆதாரம் வைத்திருந்து அதை வெளியிட்டால் யாருக்கு சிக்கல்? சீமான் தான் முடிவு பண்ணும்.
சரி, இதை விட பாஜகவில் இன்னொரு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. பாஜகவில் nirmalasitaraman பேசுனதுக்காக கோயமுத்தூர், திருநெல்வேலி, கோவில்பட்டி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் போஸ்டர் அடித்து விஸ்வகர்மா சமூகத்தை சேர்ந்தவங்க கண்டனம் தெரிவித்து ஆர்ப்பாட்டம்லாம் நடத்துகிறாங்க. அது என்னென்னா, விஸ்வகர்மா யோஜனா திட்டம் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் கொண்டு வந்த திட்டம். அதில் விஸ்வகர்மா ஜாதியில் ஐந்து தொழில்கள் செய்கிறாங்க. அது வந்து சிலை, பாத்திரம், இரும்பு பாத்திரம், தச்சு வேலை, பொற்கொள்ளர், இதெல்லாம் விஸ்வகர்மா சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஐந்து தொழில்கள் செய்கிறாங்க. இந்த விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தில் பதினெட்டு தொழில்கள் செய்பவர்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுக்கு சான்று அளிக்கிறாங்க இவங்க விஸ்வகர்மா திட்டத்துக்காக சான்று பிஎம் விஸ்வகர்மான்னு சொல்லி. இது எங்களுடைய சமூகத்துக்கு மாற்றா போகுது, அந்த அடையாளத்தை இழக்க வைக்குது அப்படின்னா nirmalasitaraman சொல்கிறாங்க, நாங்கள் அனைத்து தொழில் செய்கிறவங்களையும் இதில் கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எங்களுடைய இதை வந்து நாங்கள் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லி அவங்க போராட்டத்தை எடுத்துக்கிறாங்க. இது என்ன சிக்கல் பிரச்சனை சார் இதில்?
அதாவது ஒரு மூன்று வாரத்திற்கு முன்பு கோயம்புத்தூரில் மத்திய நிதியமைச்சர் nirmalasitaraman பேசுகிறார். இந்த பிஎம் விஸ்வகர்மா திட்டத்தை விளக்கி பேசும்போது கையில் அதாவது ஒரு பொருளை வைத்துக்கொண்டு, கருவி வைத்துக்கொண்டு செயல்படுகிற அல்லது தொழில் செய்கிற எல்லோரும் விஸ்வகர்மாக்கள், அவர்களுக்காக பிஎம் விஸ்வகர்மா திட்டம் தரப்படுகிறது. ஒரு லட்சம் ரூபாய் தொடங்கி ரெண்டு லட்சம், மூன்று லட்சம், ஐந்து லட்சம் வரை வட்டியின்றி நிதி உதவி கொடுக்கப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து என்னென்னா, அதில் பல சமூகத்தினர், அதாவது விஸ்வகர்மானா இவங்க அஞ்சு தான் கிளாஸிஃபை பண்ணுறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐந்து தொழில் தான் நாங்கள் கூட்டமைப்புங்கிறாங்க. அதாவது இரும்பு தொழில் செய்கிற அந்த சிற்பங்கள், இரும்பு, செம்பு, இரும்பு அதெல்லாம், அப்புறம் பொற்கொள்ளர்கள், அப்புறம் சிற்பங்கள், கல்லில் சிற்பம் அடிப்பவர்கள், இப்படி ஒரு ஐந்து கிளாசிஃபிகேஷன் சொல்கிறாங்க. இந்த ஐந்து கிளாசிஃபிகேஷனில் தான் நாங்கள் வந்து வரணும், இதில் வந்து வேறு யாரும் வரக்கூடாதுங்கிறாங்க. அந்த ஐந்து என்னென்னா, தச்சு வேலை, பொற்கொல்லர், சிற்ப ஆசாரி, பாத்திர தயாரிப்பு, இரும்பு தயாரிப்பு, இரும்பு பாத்திரங்கள், இப்படி ஐந்து தொழில் செய்பவர்கள் மட்டும்தான் விஸ்வகர்மா என்று அழைக்கப்பட வேண்டும். இயற்கையிலே நாங்கள் வந்து ஒரு பொறியாளர். விஸ்வகர்மா என்றால் எந்த படிப்பறிவும் இல்லாமல் நாங்கள் தொழிலால் ஒரு கலை பொக்கிஷமாக இந்தியாவில் கருதப்படுகிற நாகரிகத்துக்கு சொந்தமானவர்கள். இந்த ஐந்து பிரிவினர் தான் விஸ்வகர்மா. இவங்களுக்கு தான் சர்டிஃபிகேட் தரணும், இவங்களுக்கு தான் நிதி தரணும். ஆனால் நீங்கள் எல்லோரையும் வந்து அந்த விஸ்வகர்மால ஸ்கீமில் சேர்த்து நிதி தருவது ஏற்க முடியாது. ரெண்டாவது, nirmalasitaraman வந்து ஒரு கடுமையான வார்த்தையை பயன்படுத்தி விட்டார். எல்லா சமுதாயத்தையும் அந்த விஸ்வகர்மா வர்ணனைக்குள் அடைத்து வைத்துள்ளோம் அப்படின்னு மற்ற என்னெல்லாம் ஆயுதங்கள் வைத்து பொருட்களை வைத்து கத்தி சாணை தீட்டுகிறார்களே, கத்தி சாணை தீட்டுகிறதும் வந்து விஸ்வகர்மான்ற மாதிரி ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க போல தெரியுது. உடனே இது ரொம்ப வந்து பெரிய ஆர்ப்பாட்டத்துக்கு வந்துட்டாங்க. கோவை தெற்கு, சேலம், கோயில்பட்டி, திண்டுக்கல், திருநெல்வேலி இன்று தமிழ்நாடு முழுவதும் எங்கெல்லாம் விஸ்வகர்ம சமுதாயம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, போஸ்ட் ஓட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ என்னென்னா, இந்த பிரச்சனையை எப்படியோ அமுக்கி வைப்பதற்காக, அடக்கி வைப்பதற்காக கோவை தெற்கு தொகுதி எம்எல்ஏ vanathisrinivasan கூப்பிட்டு வச்சு பேசியிருக்கார். அது யாரோ வீடியோ எடுத்து வெளியிட்டாங்க. உங்களுக்காக பிரதமர் இப்படிப்பட்ட திட்டங்களை கொண்டு வந்து நிதி வாங்க வைத்திருக்கிறார், ஆனால் உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வந்து ஒரு நன்றி இல்லை என்ற மாதிரி துணியில் ஓவராக பேசியிருக்கிறார். அதாவது ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்களை அழைத்து வந்து இவர் பேசிய பேச்சு வைரலாகிவிட்டது. அதாவது nirmalasitaraman மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றுதான் இந்த விஸ்வகர்ம சமுதாயம் போராடி கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக போராட்டத்தை போஸ்ட் வச்சு முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் ஓட்டே வந்து பார்த்திங்கன்னா இவங்க எல்லாமே ஒரு பாஜக சித்தாந்தத்தில் இருக்கிறார்கள் என்ற ஒரு டோன் இருக்கு. வானதி சீனிவாசன் சொல்றாங்க, விஸ்வகர்மா என்றால் பாஜகவைத்தான் ஆதரிப்பார்கள், மோடியைத்தான் ஆதரிப்பார்கள். ஆனால் அவர்களே வந்து இப்போது ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கோவை தெற்கு தொகுதியில் vanathisrinivasan தொகுதியில் இருபத்தஞ்சாயிரத்திலிருந்து ஒரு முப்பதாயிரம் பேர் அந்த விஸ்வகர்மா தொழிலாளிகள் ஓட்டு இருக்கு. ஸோ அடுத்த முறை vanathisrinivasan அங்கே தேர்தல் என்றால் விஸ்வகர்மா ஓட்டு போட மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். இது ஒரு பெரிய பிரச்சனையாகி கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் இப்போ பாஜகவுக்கு எதிராக விஸ்வகர்மா சமுதாயத்தில் விஸ்வரூபம் எடுத்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த விஸ்வரூப பிரச்சனையில் என்ன போய் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம இதை அடக்கி வைப்பதற்காகத்தான் vanathisrinivasan பேசிய பேச்சு வேறு வகையில் வந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக vanathisrinivasan அங்கே திரும்ப போட்டியிட்டால் இந்த இருபதாயிரம் ஓட்டு விழலைன்னா தோல்வி அடைந்து விடுவார். அவர் உண்மையிலே வந்து கொஞ்சம் பயந்து போயிருக்கார். எப்படி இருந்தாலும் இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும் என்றால் மத்திய நிதியமைச்சர் nirmalasitaraman அந்த விஸ்வகர்ம சமுதாயத்தை தமிழ்நாட்டில் அமைப்பு ரீதியாக இருக்கிறார்கள், அறிக்கை விட்டுருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசி கூல் பண்ணாதான் முடியுன்றது என்னுடைய கருத்து.
நன்றி சார்.
நன்றி.